Pandian stores serial அடுத்த வர எபிசோடில் வந்து நம்ம தங்கமயில் இருந்துட்டு எங்கள் அப்பா விட்டுருங்க, எங்கள் அப்பா எனக்காக தான் இந்த வீட்டுக்கே வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பாண்டியனால இருந்துட்டு என்னம்மா சொல்கிற? ஆமாம் மாமா, நான் உங்ககிட்ட நிறைய உண்மையெல்லாம் மறைச்சிருக்கேன், என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் எம்ஏ இங்கிலீஷ் எல்லாம் நான் படிக்க கிடையாது. அதே மாதிரி எனக்கு போட்ட நகையும் உண்மை கிடையாது, எல்லாமே கவரிங் நகை தான். அது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போகிறதுக்காக திருட மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்தவர் தான் என்னுடைய அப்பா. தயவு செஞ்சு என் அப்பாவை விட்டுருங்க, எனக்கு பொய் சொல்லி தான் கல்யாணமே பண்ணி வச்சாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் ஒன்றும் பணக்கார குடும்பம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ முத்துவேல் சக்திவேலெல்லாம் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது, பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அதுவும் எம்ஏ இங்கிலீஷு, அதுக்கு அடுத்ததாக எண்பது சவரன் நகை போட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி தூள் கிளப்பிட்டு இருந்தான் இந்த பாண்டியன். ஆனால் கடைசியில் திருட்டு குடும்பத்தில் போய் பொண்ணு எடுத்துட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை ரொம்பவே கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. தங்கமயில இருந்துட்டு என் மாமாவை அப்படியெல்லாம் பேசாதீங்க, அவர் ரொம்பவே நல்லவர், எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் என் அப்பாவும் என் அம்மாவும் சேர்ந்து இப்படி ஒரு பொய்யை சொல்லி எனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. அதுக்காக நான் தான் இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், மாமா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து மன்னிப்பு கேட்கவும் பாண்டியன் ரொம்பவே கோவப்பட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதோட முடிச்சு.